தனது தொகுதியான நெங்கிரி சட்டமன்ற தொகுதியை பாஸ் கட்சியைச் சேர்ந்த இறக்குமதி வேட்பாளரிடம் அடமானம் வைத்தது ஏன் என்று பெர்சாத்து கட்சி தலைமைத்துவத்திடம் அதன் முன்னாள் உறுப்பினர் ஒருவர் கேள்வி எழுப்பியுள்ளார். மாநில சட்டசபையில் பெர்சாத்து கட்சியின் பிரதிநிதித்துவம் குறையும் என்பதால் பெர்சாத்துவின் இத்தகைய முடிவு கட்சியை பலவீனப்படுத்தும் என்று குவாங்சாங் தொகுதி பெர்சாத்து துணைத் தலைவர் சே அரிஃபின் உசேன் தெரிவித்துள்ளார். இந்த இடைத்தேர்தலில் போட்டியிடுவதற்காகவே பாஸ் கட்சியிலிருந்து ரிஸ்வாடி இஸ்மாயிலை இறக்குமதி செய்வதென்று பெர்சாத்து கட்சி தலைமைத்துவம் முடிவு செய்தது. அதனால் ஏமாற்றம் அடைந்ததை தொடர்ந்து குவாங்சாங் தொகுதி பெர்சாத்துவைச் சேர்ந்த பல உறுப்பினர்களுடன் அம்னோவில் இணைவதென்று நேற்று முன்தினம் சனிக்கிழமை தாம் முடிவு செய்ததாக சே அரீஃபின் தெரிவித்தார். வரும் 17ஆம் தேதி நடைபெறவிருக்கும் நெங்கிரி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் AI எனப்படும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி போலி செய்திகள் பரப்பிவிடப்படலாம். அது குறித்து அத்தேர்தலில் சம்பந்தப்பட்ட கட்சிகள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு தொடர்புத்துறை அமைச்சு கோரிக்கை விடுத்துள்ளது. அந்த இடைத்தேர்தலில் AI தொழில்நுட்பம் தவறாக பயன்படுத்தப்படுகிறதா என்பதை மலேசிய தொடர்பு மற்றும் பல்லூடக ஆணையமான MCMC மற்றும் இதர முகமைகளும் அணுக்கமாக கண்காணித்து வரும் என்று தொடர்புத்துறை துணை அமைச்சர் தியோனி சிங் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய தாக்குதலால் காயமுற்ற பாலஸ்தீனியர்களை சிகிச்சைக்காக மலேசியாவிற்கு கொண்டுவர அரசு உறுதி அளித்துள்ளதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். மனிதாபிமான உதவிகளை எளிதாக்குவதற்கும் காயமடைந்த மற்றும் நோய்வாய்ப்பட்ட பாலஸ்தீனிய பெண்கள் மற்றும் குழந்தைகளை சிகிச்சைக்காக மலேசியாவிற்கு அழைத்து வருவதற்கும் உதவுவதற்காக எகிப்து அதிபர் அப்துல் ஃபதாஹ் எல் சிசியுடன் தாம் தொடர்பு கொண்டதாக அன்வார் கூறினார். நேற்று மாலை புக்கிட் ஜாலிலில் நடந்த பாலஸ்தீன ஒற்றுமை பேரணியில் அவர் இதனை தெரிவித்தார். துருக்கி அதிபர் ரிசெப் எர்டோகான் மற்றும் பஹ்ரைன் மன்னர் ஹமாத் பின் இசா அல் கலீஃபாவையும் இத்தகைய மனிதாபிமான உதவி மற்றும் ஆதரவை வழங்குவதற்காக தாம் தொடர்பு கொண்டதாக அன்வார் கூறினார். அமைச்சர் பெருமக்கள், முக்கிய தலைவர்கள் மற்றும் அரசு சாரா அமைப்புகள் உட்பட சுமார் 12,000 பேர் இந்த பேரணியில் கலந்து கொண்டனர். இங்கிலாந்தில் வசிக்கும் அல்லது அங்கு பயணம் செய்யும் மலேசியர்கள் கத்திக்குத்து சம்பவத்தால் ஏற்பட்ட போராட்டங்களால் பாதிக்கப்பட்ட பகுதிகளிலிருந்து விலகி இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். வெளி விவகார அமைச்சு போராட்டங்களை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும் லண்டனில் உள்ள மலேசிய தூதரகத்தில் மலேசியர்களுக்கு உரிய நேரத்தில் தகவல் மற்றும் உதவி கிடைப்பதை உறுதி செய்ய உடனடியாக அவ்வாறு செய்யுமாறும் வலுவாக ஊக்குவித்துள்ளது. கடந்த வாரம் இங்கிலாந்தின் சவுத் போர்ட்டில் கத்திக்குத்து தாக்குதலில் 3 சிறுமிகள் கொல்லப்பட்டதை அடுத்து இங்கிலாந்து முழுவதும் உள்ள நகரங்களில் குடியேற்ற எதிர்ப்பு குழுக்களை உள்ளடக்கிய வன்முறை போராட்டங்கள் வெடித்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.
கடந்த வியாழக்கிழமை தொடங்கி காணாமல் போய்விட்டதாக கூறப்பட்ட அலிஃப் டேனியல் கசாலி என்ற 13 வயது சிறுவன் தன் வீட்டிற்கு திரும்பிவிட்டான். அச்சிறுவன் கடந்த சனிக்கிழமை வீட்டிற்கு திரும்பிவிட்டதாக பெட்டாலிஞ்சயா மாவட்ட போலீஸ் தலைவர் ACP ஜாருலிசாம் ஜஃபார் தெரிவித்தார். அவன் உண்மையில் காணாமல் போனதற்கான காரணம் பள்ளியில் தகராற்றில் ஈடுபட்ட சம்பவம் தொடர்பில் தனது பாதுகாவலரை அழைக்கக்கூடும் என்ற சந்தேகத்தின் பேரில் பள்ளியிலிருந்து வீடு திரும்பாமல் இருந்திருக்கலாம் என்று அவர் ஒரு அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். ஜொகூர் பாரு இஸ்கண்டார் புத்ரி புக்கிட் இண்டாவில் உள்ள பெர்சியாரான் இண்டா ரவுண்டானாவில் கார் மோதியதில் 24 வயது இளைஞர் கொல்லப்பட்டார். அவரது நண்பர் பலத்த காயமுற்றார். நேற்று அதிகாலை 1:45 மணியளவில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த வாகனம் பாதுகாப்பு சுவரில் மோதி விபத்துக்குள்ளானதாக இஸ்கண்டார் புத்ரி காவல்துறை தலைவர் உதவி ஆணையர் எம் குமரேசன் தெரிவித்தார். இதன் தாக்கத்தால் வாகனம் ஓட்டிக் கொண்டிருந்த பாதிக்கப்பட்டவர் காரிலிருந்து தூக்கி வீசப்பட்டார். அவருக்கு தலையில் பலத்த காயம் மற்றும் வலதுகை உடைந்தது. அவரது நண்பரான 31 வயது நபர் தலை, கால்கள் மற்றும் கைகளில் பலத்த காயமடைந்தார் என்று எம் குமரேசன் ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். பலியானவரின் உடல் பிரேத பரிசோதனைக்காக சுல்தானா அமீனா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக அவர் கூறினார். நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடைபோடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆக சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.